அதிமுகவின் இரு அணிகளும் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இழுபறியில் இருப்பதை அடுத்து இப்போதைக்கு இணைப்பு சாத்தியமில்லை என்று உணர்ந்த o panneerselvam தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களை சந்திப்பதில் கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் தமது அணியின் முக்கிய தலைவர்களை அழைத்து இனி யாரும் சென்னையில் தங்க வேண்டாம், சொந்த ஊருக்கு சென்று தொண்டர்களை சந்தித்து கட்சி பணியை கவனியுங்கள் என்று அனுப்பி வைத்தார். இந்நிலையில் அவர்கள் அனைவரையும் திடீரென சென்னைக்கு வரவழைத்த O P S நேற்று தமது வீட்டில் முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். அப்போது முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் அணியில் உள்ள அதிருப்தி எம்எல்ஏக்கள் குறித்து பேச்சு நடந்துள்ளது. அப்போது பேசிய O P S, Edappadi அணியில் உள்ள எம்எல்ஏக்கள் பலரும் அவருக்கு எதிராக செயல்பட ஆரம்பித்துள்ளனர். யார் யார் அதிருப்தியில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ரகசியமாக சந்தித்து பேசி நம் பக்கம் திருப்ப வேண்டும். குறிப்பாக எடப்பாடி மீது அதிக கோபத்தில் இருக்கும் கொங்கு மண்டல எம்எல்ஏக்களை நம் பக்கம் கொண்டு வருவதற்கான வேலைகளை செம்மலையும் கே பி முனுசாமியும் பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் எடப்பாடி அணியில் இருக்கும் பத்து எம்எல்ஏக்களை நம் பக்கம் இழுத்து விட்டால் கூட போதும், நம் தயவு இல்லாமல் அவர்களால் ஆட்சி செய்ய முடியாது. பிறகு அவர்களாக நம்மை தேடி வருவார்கள். எம்எல்ஏக்களுடன் யாரும் போனில் பேசாதீர்கள், போன்கள் அனைத்தும் ஒட்டு கேட்கப்படுகிறது என்றும் தம் அணியினரை O P S எச்சரித்தார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.